வணக்கம் நண்பர்களே, தமிழகத்தில் கணித அறிவியல் நிலையத்தில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. Clerk போஸ்ட், கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா வந்து Degree, நிரந்தர அரசு வேலை. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து 24/5/2024. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம வந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ இந்த ஜாப்பை வந்து எப்படி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ள லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. உதாரணத்துக்கு ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்னென்ன வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க நண்பா. அப்படின்னு கொஞ்சம் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஜாப் ரிலேட்டிவாக ஃபுல் டீடைல்ஸ் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன எஜுகேஷனுக்கு எவ்வளோ என்னென்ன ஜாப் இருக்குது, அது மாதிரி சேலரி எவ்வளோ கொடுக்காங்க, என்னென்ன ஒர்க்குக்கு எவ்வளோ சேலரி கொடுக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் போனீங்கன்னா உங்களுக்கு இந்த Application Form பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல கொடுத்துருப்போம். டவுன்லோட் பண்ணக்கூடியது கிளிக் இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒன் கிளிக்கில் டவுன்லோட் ஆயிரும். அந்த அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு டவுன்லோட் ஆகிட்டு அது ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்னு. இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பிடிஎஃப்மே எல்லாமே நம்ம ஈஸியாக தான் கொடுத்துருப்போம். எல்லாமே ஜஸ்ட் ஒன் கிளிக்கில் டவுன்லோட் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருப்போம். டவுன்லோட் பண்ணி மறக்காம அதை ரீட் பண்ணி பாருங்க. அப்போனா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ டவுன்லோட் நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறோம் பாருங்க. ஓப்பன் பண்ணோம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த கவர்மெண்ட் அவங்க அறிவிச்சிருந்தாங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த இதே கொடுத்துருப்பாங்க. இவங்களும் இங்கே ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீடைல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா வந்து 10 பேஜஸ் இருக்குது. இதில் அவங்க கேட்கக்கூடிய அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்காங்க. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நம்மளுடைய குரூப்பில் வந்து நீங்கள் அட்மிட் வந்து டவுட் கேளுங்க, அவங்க ரீப்ளை பண்ணுவாங்க. நம்ம இன்ஸ்டாகிராம், டெலிகிராம் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு குரூப்பில் வந்து நீங்கள் வந்து ரீப்ளை பண்ணி அட்மிட் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க வந்து தெளிவான பதில் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. டவுன்லோட் பண்ண டவுட் இருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்க. ஓகே, நம்ம வேறு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.